அழகாக இங்கே சூரபதுமனிடத்திலே சென்று கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சரவணன் சண்முகத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய பெருமைகளை எல்லாம் பல எடுத்துச் சொல்லி அதையெல்லாம் கேட்டு சூரபதுமன் பார்த்தார். சரி, ஈசனின் பிள்ளை முருகன், வரம் கொடுத்த வள்ளல் அந்த சிவபெருமான். ஆனால் தேவர்களை எல்லாம் சிறைபிடித்து இந்திரன் மகன் ஜெயந்தனை சிறைபிடித்து அடைத்திருக்கிறேன். யார் வந்து கேட்டாலும் இங்கே சிறைவிட முடியாது என்று சூரபதுமன் மறுக்கிறார். என்ன மிகப்பெரிய வரலாறு. முருகப்பெருமான் வீரபாகு தேவரை அனுப்பிட்டு அந்த சிறையில் இருக்கக்கூடிய ஜெயந்தனுக்கு முருகனே நேர்ல போய் காட்சி கொடுத்து அது சீக்கிரத்தில் யார் வருகை தந்து சூரபதுமனை வதம் புரிந்து உங்களை சிறைமிப்பேன்னு கனவுல சொல்லிட்டு வந்துட்டார். மறுநாள் வீரபாகு தேவர் போய், வா ஜெயந்தா கவலைப்படாதே, எங்க சுவாமி முருகன் வந்திருக்கிறார், உங்க குறை தீருனார். நிறைய ராத்திரியே வந்து கனவுல காட்சி கொடுத்து சிறையில் இருக்கு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அழகாக அங்கே வீரபாகுத்தேவர் பல நீதிகளை சொல்லியும் சூரபதுமன் ஏற்க முடியவில்லை. சிங்கமுகாசூரனை அழைத்து, தம்பி போருக்கு போய் வா என்று சொல்ல, எத்தனை சொல்லியும் கேட்காத காரணத்தினால் வீரபாகு திரும்பி வந்தார். முருகனிடத்தில் நடந்த விஷயத்தை சொன்னார். அங்கிருந்து சிங்கமுகன் அண்ணன் சூரபதுமனுக்கு பல நீதிகளை சொன்னார். அண்ணா, குழந்தை என்று முருகப்பெருமானை நினைக்காதீர்கள். அந்த முருகனுடைய அற்புதங்களும் பெருமைகளும் சொல்லி ஒரு நாளில் மாளுவதல்ல. ஏனென்றால் அந்த முருகப்பெருமான் எந்த கடவுள் நமக்கு வரம் கொடுத்தாரோ, எந்த கடவுள் நம்மை வாழ்வதற்கு வழிவகுத்தாரோ அந்த சிவபெருமானுடைய பிள்ளை. சிவன் வேறு, முருகன் வேறு அல்ல. அவர் பஞ்சாட்சரன், இவர் சடாட்சரன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லாது அன்றே மறப்பது நன்று. ஒருத்தர் செய்த நன்றியை காலத்தால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மானப்பெரிது. ஒரு சின்ன உதவியா இருந்தாலும் நான் அதை அந்த நன்றியை நம்ம வாழ்க்கையில மறக்க கூடாது. அதே தகாத விஷயங்கள் நமக்கு ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா அதை நினைச்சு நம்ம பகை பாராட்டக்கூடாது, அதை அன்னைக்கே மறக்கணும். நன்று அல்லது அன்றையே மறப்பது நன்று. ஆனா வரம் கொடுத்து வாழ்வு கொடுத்து நகரை கொடுத்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களை நூத்தி எட்டு யுக காலம் அடக்கி ஆளும் திறமையை கொடுத்த அந்த இறைவனுடைய பிள்ளை வந்திருக்கிற போது நாம எதிர் சென்று வரவேற்று அதற்கு மரியாதை செய்து அவர் எதுக்காக வந்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றி வைப்பது நம்முடைய கடமை. ஆனா அதை விட்டுட்டு சண்டைக்கு போன்னு சொல்றேன். அண்ணா, நல்ல எண்ணத்தோடு நல்லவர்கள் உறவு கொண்டா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம நல்லா இருக்கலாம். சேரக்கூடாதவனோடு சேர்ந்துகிட்டு பேசக்கூடாததெல்லாம் பேசுறீங்கன்னா பதவி பட்டுன்னு போடும்.
இருக்கிற ஏதோ வந்துருச்சு நம்ம கைக்கு இருக்கிற பதவியே இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம தக்க வச்சுக்கணும்னா நல்லவர்கள் பழக்க வழக்கம் வச்சுக்கணும். நல்லாரை காண்பதும் நன்றி, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றி, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றி, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றி, இல்லையா? அந்த மாதிரி இருந்தோம்னா இந்த பதவியும் புகழும் பட்டமும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நிலைக்கும். இந்த வீர மகேந்திரபுரத்தை நீங்கள் சிறப்போடு ஆட்சி புரியலாம். எனக்கு நீ புத்தி உரைப்பதா? போடா போ, சென்று முருகனிடத்தில் என் வீரத்தை பேசி சண்டை செய்து வெற்றி கண்டு வா. இல்ல அங்கே செத்து மடி, என் முகத்தில் முடியாது போ. பிறகு சிங்கமுகன் யுத்தத்துக்கு வந்தான். சிங்கமுகனை முருகப்பெருமான் வதம் செய்தார். மீண்டும் சூரபதுமனுடைய பிள்ளை பானுகோபன், இப்படி நிறைய பேர் யுத்தம். எல்லோரும் ஆண்ட பிறகு கடைசியாக, ஏன்னா நமக்கு நேரம் இல்லை, நிறைவு செய்யணும். மங்கள இசை தொடங்க இருக்கிறது. அடுத்தபடியாக நம்முடைய தெப்பல் உற்சவம் சுவாமி தயாராகிவிட்டது. தெப்பல் உற்சவத்துக்கு புறப்பாடாக மங்கள இசை தயாராகிவிட்டது. அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கந்தபுராணம் என்பது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு நாள் ஏழு நாளாவது பண்ணோம்னா ஒரு ஒரு தலைப்பா நிறைவு செய்யலாம். நம்ம இரண்டு நாள் அதை நிறைவு செய்ய முடியாது. ஆகவே சுருக்கமா நம்ம சொல்லி நிறைவு செய்யறோம். அதை தொடர்ந்து மங்கள இசை தொடங்கும். மங்கள இசை முடிந்தவுடன் சுவாமி புறப்பாடாகி தெப்பல் உற்சவம் தொடரும். அனைவரும் வருக என்று சொல்லி வரவேற்று இங்கு அழகாக சூரபதுமன் நேர்ல வர்ற சூரனே நேரில் வந்து நின்று மறைய இருக்கிற போது பார்க்காத வரைக்கும் ஏதோ ஏதோ பேசணும். ஆனா நேரில் முருகன் திருமுகத்தை பார்த்ததும் சூரபதுமன் அப்படி உச்சி முதல் அடி முதல் முடி வரை அப்படி பொறுமையா தரிசனம் பண்றார். கேமராவெல்லாம் கதாநாயகனை ஸ்லோ மோஷன் காட்டுவாங்கல்ல, அப்படியே நடக்கிறது வாக்கிங். அந்த மாதிரி கதையில முருகப்பெருமானை சூரபதுமன் அப்படி அடி முதல் முடிவரை பார்த்து ரசித்தார். அடா அடா, அடா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன கம்பீரம்! எனக்கு வரம் கொடுத்த வள்ளல் சிவத்தின் பிள்ளை அல்லவா? சிவன் வேறு முருகன் வேறு அல்ல என்று என் தம்பி சிங்கமுகன் உரைத்தான். அதை நேரிலே காண்கிற போது புரிகிறது. ஆனாலும் பார்த்தான், ரசித்தான். ஆனால் அவன் திருவடியிலே விழுந்து வணங்கி, இனிமேல் நான் உயிர் வாழ்ந்தால் இந்த சூரபதுமன் வீரத்துக்கு அது பெருமையாகாது என்று சொல்லி முருகனோடு யுத்தம் செய்ய தயாரானார். பல மாயங்கள் செய்தார், பல ஆயுதங்களை விடுத்தார்கள். விளையாடுறாங்களா ரெண்டு பேரும். முருகப்பெருமான் ஒரு தாய் தந்தை குழந்தை இடத்திலே எப்படி விளையாடுவாங்களோ, இவங்க அடிக்குவாங்க, அது மூஞ்சில குத்தும். அந்த மாதிரி தாய் பிள்ளைகளை போல விளையாடுறாங்களாம் முருகப்பெருமானும் சூரபதுமன். கடைசியாக மாயங்கள் செய்த சூரபதுமனை வதம் செய்ய வேல் எடுத்தார் முருகப்பெருமான். அந்த சக்தி கொடுத்த வேலாயுதத்தை எடுத்து ஏவ அந்த வேலானது சென்று சூரனை துரத்த சூரன் மா மரமாக நின்றான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சங்கரம் பிள்ளை சட்டியில மாவு அரைச்சாங்க. யாரு புள்ள எதுல மாவு அரைச்சா நமக்கு என்ன கிடக்குது? பழமொழி பாரு, சங்கரம் பிள்ளை சட்டியில மாவு அரைச்சாங்க. ஆனா பழமொழி அப்படியா? சங்கரன் பிள்ளை சஷ்டியில் மா அறுத்தார். மாமரமாய் நின்ற சூரபதுமனை இரண்டாக பிளந்தார். அந்த வேல் இரண்டாக அந்த மாமரத்தை பிளக்க அந்த மாமரம் இரண்டு கூறுகளாக விழுந்தது. அதிலே ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் உருமாறியது. ஏன்னா சூர சம்ஹாரம்னு ஒரு நாளும் எழுதக்கூடாது. அந்த சூரனுடைய கர்வம், ஆணவம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய அறுவகை தீய குணங்கள் அழிந்து சூரன் முருகப்பெருமான் வேல் பட்டதினால், முருகப்பெருமானுடைய அந்த அடிமுதல் முடிவரை தரிசனம் செய்ததனால் பாவங்கள் விலகி முருகனோடு கூடவே இருக்கிற அருள் கிடைச்சதான். அப்ப மாமரத்தை இரண்டாக விளக்க அது இரண்டும் ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலாகவும் மாற சேவலை கொடியாகவும் மயிலை தன் வாகனமாகவும் ஏற்றார். அருமையாக சூரன் முருகன் திருவடியில் வாழ்வு பெற்றார். சூரன் பெற்ற பெருவாழ்வு. இது நடந்த நாள் கந்தர் சஷ்டி விழா, சஷ்டி திதி. அந்த கந்தர் சஷ்டி விழாவிலே சட்டியில் இருந்தாதான் அகப்பையில வரும்னு ஒரு பழமொழி. யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து உபவாசம் இருந்து உள்ளம்போடு நம்பிக்கையோடு பக்தியோடு, நம்பிக்கை வேணும். எல்லாத்திலையும் மனுஷனுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு வழிபாடு செய்தவர்களுக்கு அகம் என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பை நிறம். அதான் சஷ்டியில் இருந்தா அகப்பையில், சட்டியில் இருந்தா அகப்பையில். அதுவும் நல்ல விஷயம் தான். நம்ம வீட்டு சட்டியில் இருந்தா நம்ம அகப்பையில் அள்ளி போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் பஸ் எடுத்தா அதுக்காக ஊராம்பிட்டு சட்டியில் இருக்கிறது நம்ம எடுத்து போட்டுக்க முடியுமா? அதே மாதிரி சஷ்டியில் விரதம் இருந்தால் அந்த குழந்தை பேரு அடையக்கூடிய தாய்மார்களுக்கு அகம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பை கருப்பை நிரம்பி குழந்தை பேர் உண்டாக முருகனை மாதிரி அழகா ஒரு முருகன் பிறப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. சூரபதுமன் அங்கே வாழ்வு பெற்றான். தேவர்களெல்லாம் சிறைமிட்டு ஜெயந்தனை சிறைமிட்டு வெளியில விட்டாங்க. இந்திரன், இந்திராணி, சசிதேவி எல்லோரும் தேவ உலகம் போய் சேர்ந்தார்கள். கின்னரர், கிம்புருடர், சித்த வித்யாதர்கள், நவகிரக நாயகர்கள், யட்சர்கள், கிங்கரர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து வாழ்வு பெற்றார்கள். இப்போ இந்திரன் மகளாய் வளர்ந்து கொண்டிருக்கிற அமுதவல்லி, அந்த அமுதவல்லி மகாவிஷ்ணுடைய மகள், மூத்த மகள். முருகப்பெருமான வழிபாடு செய்து தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்க, அது இப்பொழுது முடியாது, நீ சென்று பக்தியோடு என்னை பூஜித்ததினால் தெய்வ இந்திரனுக்கு மகளாய் பிறந்து தேவலோகத்து பெண்ணாக இருந்து தெய்வ யானை என்ற பெயரோடு வந்த கற்பு மனம் புரியலாம். இந்த இளையவள் அமுதவள்ளி எப்ப நேரம் கிடைக்கும் போது முருகன் கோயிலுக்கா வந்து முருகா முருகா இந்த வழியா போகும்போது முருகா இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் இடைவிட்டு வழிபாடு பண்ணதுனால நீ வேடுவ குலத்தில் பெண்ணாக பிறந்து நம்பிராஜன் மகளாக வளர்ந்து வள்ளி என்ற பெயரோடு வளர்ந்தால் உன்னை காதல் மனம் புரிவேன்னு அன்னைக்கு முருகப்பெருமான் சொன்னது. சூரபதுமனை வதம் செய்ததினாலே வெற்றி பரிசாக தன் பிள்ளை ஜெயந்தனை சிரமித்துக் கொடுத்ததுனால தன் மகளை தெய்வ யானையை திருப்பரம் குன்றத்தில் முருகப்பெருமானுக்கு தேவர்கள் புடைசூட திருக்கல்யாணம் செய்தார்கள். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அரசாணி வலம் வந்து பெரியோர்கள் பெற்றவர்கள் வாழ்த்து சொல்ல முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானை அம்மையாருக்கும் அற்புதமான திருக்கல்யாணம் நடந்தது. அற்புதமாக அந்த முருகப்பெருமான் திருக்கல்யாணத்துல தான் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மெட்டி போடுறதெல்லாம் வாழ்க்கையில ஒரு முறை கணவன் மனைவியின் காலை தொட்டு அந்த அம்மி என்று சொல்லக்கூடிய அந்த கல்லின் மீது வைத்து அந்த மெட்டியை அணிவித்து,
நீங்க கந்தபுராணம் பாடுறதுக்காக சுபாஷினி கார்த்திகேயன்.
பேர் சொல்லுங்க, சுபாஷ்
சுபாஷினி கார்த்திகேயன்.
சுபாஷினி கார்த்திகேயன். பாருங்க, ரொம்ப சந்தோஷம். கந்த புராணம், இந்த முருகப்பெருமானுடைய கந்த புராணம் சொல்லுவதற்காக அருமை குழந்தைகள் சுபாஷினி கார்த்திகேயன் ரெண்டு குழந்தைகளும் இங்க வருகை தந்து கந்த புராணம் ரொம்ப அழகா இருந்தது ரெண்டு நாளா அப்படின்னு அடியனை வாழ்த்தி இந்த குழந்தைங்க அடியன்களுக்காக ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அருமை குழந்தைகள் சுபாஷினி கார்த்திகேயன் அவர்கள் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எல்லா வல்ல கைலைநாதரும் கைலை மலையில் குடியிருக்கின்ற முருக கடவுள் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி அருள் பெற்று இகவர சௌபாகியத்து வாழ்வாங்கு வாழ்க என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த தெய்வ யானை திருக்கல்யாணத்தோடு அடியன்கள் நிறைவு செய்கிறோம். அன்பு பெரியவர்களே, ஏன்னா தெய்வ யானை திருக்கல்யாணம் அப்புறம் வள்ளி திருமணம்னு போய்கிட்டே இருக்கும், நமக்கு நேரம் இல்லை. மங்கள இசையாளர்கள் தயாராகிட்டாங்க. சுவாமி புறப்பாடாக இருக்கிறது. இங்கே அற்புதமாக தெப்பல் உற்சவம் தொடங்க இருக்கிறது. ஆங்காங்க இருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், பக்த கோடிகள் அனைவரும் நம்முடைய காளியம்மன் ஆலயத்தின் குன்றிலே குடியிருக்கும், கைலாய மலையிலே குடியிருந்து அருள்பாலிக்கும் நம்முடைய வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துடைய பனிரெண்டாம் ஆண்டு தைப்பூச பெருவிழா இந்த ஆண்டு அதி விமரிசையாக நடந்து தெப்ப உற்சவம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து கண்ணார கண்டு முருகப்பெருமானுடைய பேரர்களை பெறுமாறு வருக என்று அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம்.
அற்புதமாக நம்முடைய பன்னிரெண்டாம் ஆண்டு விழா, இந்த விழாவை சிறப்போடு செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஆறுபடை குரூப்ஸ் மாலை போட்டு காப்பு அணிவித்திருக்கிற பக்தர்கள் தெப்பல் உற்சவத்துக்கு சுவாமி புறப்பாடாக இருக்கிறதுனால உடனடியாக எங்கிருந்தாலும் நம்முடைய மாலை போட்டு காப்பு அணிவித்திருக்கிற பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று அன்போடு நம்முடைய ஆறுபடை குழுவினர் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். ஊர் கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், பக்தகோடிகள், அருமை குழந்தைகள், இளைஞரணி அன்பர்கள் அனைவரும் ஆலயத்துக்கு உடனடியாக வருக வருக என்று தெப்பல் உற்சவத்துக்கு எல்லோரும் வருகை தந்து முருகப்பெருமானுடைய அந்த பேரருளை பெற வேண்டும் என்று வரவேற்று மகிழ்கிறோம். அன்பு பெரியவர்களே, இறைவன் திருவருள் தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக இந்த தைப்பூச விழாவில் கந்தபுராணம் பேசுகிற ஒரு வாய்ப்பு அடியனுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வளத்தி கிராம பொதுமக்கள், ஆறுபடை குரூப்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்து, மிகச் சிறப்பான முறையில் இரண்டு நாட்களாக ஒலி ஒளி அமைத்து பந்தல் அலங்காரம் செய்து காசு பணத்தை எதிர்பார்ப்பதை விட இந்த விழா சிறப்பா இருக்கணும்னு நம்ம மண்ணின் மைந்தராக விளங்கக்கூடிய பிரபா சவுண்ட் சர்வீஸ் அவர்கள் ரொம்ப அழகா ஒலி ஒளி அமைச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அற்புதமான விழாவில் இரண்டு நாட்களாக எங்களுக்கு தபேலா இசைத்து சிறப்பித்துக் கொடுத்த எங்கள் காஞ்சிபுரம் திருமிகு பாபு ஐயா அவர்கள் தபேலா இசை மாஸ்டர் அவர்களை நன்றி பாராட்டி வணங்கி, இரண்டு நாட்களாக அற்புதமான இசைகளை பாடி நம்மை மகிழ்வித்த சென்னை இசை ஆசிரியை திருவாளர் சாகம்பரி அவர்களை இந்த நல்ல நேரத்தில் முருகப்பெருமான் அருள் பெற்று மென்மேலும் அவர்கள் வாழ்க வளம் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி நன்றி பாராட்டி, இந்த நிகழ்வில் இந்த ஆண்டுதான் மேடை போட்டு உட்கார்ந்துருக்கிறோம். எங்க சுந்தரேசன் ஐயா வருஷா வருஷம் பெஞ்சு தூக்கி போறதே ஒரு வேலையா இருக்கு அவருக்கு பாவம். ஆனா இந்த வருஷம் பர்மனண்டா நமக்கு மேடை, கச்சேரி மேடை மாதிரி அழகா அமைச்சு கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் மென்மேலும் ஒரு விழான்னு சொன்னா புதுமையாக அந்த விழாக்கள் எல்லாம் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கணும். அது பக்தர்களாகிய நீங்கள் கொடுக்கிற ஒத்துழைப்பில் அது நடக்கும். நிறைவாக நம்ம இரண்டு நாளா சொன்ன விஷயம்தான், ஆலய கட்டுமான பணி கொஞ்சம் கொஞ்சமா வருஷ வருஷம் திருவிழாவும் செய்து அதுல கொஞ்சம் காசு மிச்சப்படுத்தி ஏதோ ஒண்ணு இந்த கட்டுமான பணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசுபடுத்தி இருக்கோம். மலை மேல இப்ப எல்லாம் நிக்கிற அளவுக்கு இடம் பண்ணியாச்சு. பின்னாடி மண்டபம் தயாராகுது. பன்னிரெண்டாவது வருஷம் தைப்பூச விழா மகாமகம் மாதிரி பன்னெண்டு வருஷம் முடிச்சிட்டோம். அடுத்து பதிமூன்றாவது வருஷம் கும்பாபிஷேகத்தோடு முருகப்பெருமானுடைய தைப்பூச விழா நடக்கணும். அது பக்தர்களாகிய நீங்கள் இந்த கட்டுமான பணிக்கு பண உதவி, பொருளுதவி, உடல் உழைப்பை வாரி வழங்கி முருகப்பெருமானுடைய அருள் பெற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு, என்றும் எங்களை சிறப்பாக வழிநடத்தும் திருமிகு ஐயா பாலகணேஷ் சுவாமிகள் அவர்களுக்கு நன்றி பாராட்டி, இந்த விழா தலைமை பொறுப்பை நடத்தி கொண்டிருக்கிற திருமிகு ஐயா நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி, ஊர் கிராம பெரியவர்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, இதுவரையில் திருப்பணிக்கு கம்பி, சிமெண்ட், ஜல்லி, எம்செண்ட் இதெல்லாம் கொடுத்து பணம் கொடுத்து உடல் உழைப்பை போட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் ஆறுபடை குழுவின் சார்பாகவும் எங்கள் பழனி பக்தி இசைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய நிகழ்வில் மங்கள இசை இசைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் திருமிகு ஏழுமலை ஐயா, திருவாளர் முருகன் ஐயா அவர்கள், திருவாளர் ஆறுமுகம் ஐயா அவர்கள் மற்றும் அவரோடு என்றும் இந்த மங்கள இசையை நிகழ்த்திக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இங்கே தெரிவித்துக் கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து மென்மேலும் இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து அடியன்கள் விடைபெறுவோம். அன்பு பெரியவர்களே, பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்களின் இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேன். அருமையான தேவயானை திருக்கல்யாணம் முடிந்து அங்கே வள்ளி திருமணம் முடிந்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியராக சுவாமி இங்கே தெப்பல் உற்சவத்துக்கு எழுந்து விடுகிறார் என்று சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அன்பு பிரியர்களே, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர்.